பறவை எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம போகிற வழியில் பார்த்துருங்களேன். இதெல்லாம் வந்து வேடந்தாங்கல்ல போய் தான் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இங்கேயே பார்க்கலாங்க. நிறைய அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. சின்ன திட்டுங்க. அப்படியே போயிட்டு இருந்தோம் வச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த பக்கம் பெரிய தீவே வந்துடும். அந்த தீவில் கூட்டு போய் நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. இங்கே முக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ உங்களுக்கு வேணும்னா இந்த பக்கமும் குளிக்கலாம், அந்த பக்கம் கடல்லையும் போய் குளிக்கலாம். நம்ம போய் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, உட்காந்து சாப்பிட்றாங்க. இது மாதிரி தான் அவங்க நம்ம ஆர்டர் போட்டு தான் அவங்க எடுத்து வந்து திக்கு தரப்பை போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம போகிற ஏரா இருக்குது தண்ணி. இதுதாங்க நம்ம சொல்கிற அந்த தீவு, தனி தீவு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. நீங்கள் வீக் டேஸில் போங்க, கொஞ்சம் காலியாகவே இருக்குங்க. வீக்கெண்டில் போனால் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். என்ன அருமையாக இருக்குல்ல. இது கிளிப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன் சும்மா லைட்டாக உங்களுக்காக பார்க்கறதுக்கு. மீன் ரேட்ஸ் ரேஸ் மாதிரி வராங்க பார்த்தீங்களா போட்டு. இது பார்த்தீங்களா, இதாங்க களி நண்டு. களி நண்டு ரேட் ரொம்ப ரொம்ப அதிகங்க. அங்கே பார்த்தீங்களா பக்கத்தில் லைட் ஹவுஸ் இருக்குங்க. லைட் ஹவுஸ்க்கும் லிஃப்ட் கிடையாது. இந்த பாருங்களேன், கீழே இருந்து சூப்பராக இல்லை பார்க்கறதுக்கு. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi Media. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா பழவேற்காட்டில் இருக்க Pulicat Lake தாங்க போகிறோம். பைக்கில் தான் போகிறோங்க. ஆமாங்க, சென்னையிலேருந்து ஒரு இருபது அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ பைக் ரைடில் சூப்பராக இருக்கும். போகிற வழி ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் வயல், வயல் நடுவில் நம்ம பைக்கு மட்டும் தனியாக சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தனியாக சோலோவாக ஒரு ட்ரிப்பு போகணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் இதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போனாலும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணா பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. என்னால் என்னென்ன முடியுமோ அவ்வளோத்தையும் நான் கேப்சர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த ரோட்டில் போகிறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரோடு பாருங்களேன், டிராஃபிக்கே இருக்காது. டிராஃபிக் என்ன, வண்டியே இருக்காதுங்க. நம்ம போகிற பைக்குக்கு ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு வண்டி தான் வரும். ஸோ அவ்வளோ அருமையாக இருக்கும். மஸ்ட் விசிட் பிளேஸ் தான் இதை சொன்னாங்க சென்னைக்கு பக்கத்தில். ஒன் டே உங்களுக்கு ஏதாவது ட்ரிப்பு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் சூப்பரான இடம். ஃபேமிலியோட கன்ஃபார்மாக போகலாங்க. அவ்வளோ அருமையாகவே இருக்கும். இங்கே நிறைய பேர்ட்ஸ் தான் கூட இருக்கும். நம்ம எல்லாத்தையும் காட்டுறேன். போக போக பார்க்க தானே போகிறீங்க ஒவ்வொன்றா. அப்படியே போகிற வழியில் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிச்சிட்டு போகிறேன். வாங்க. பைக் ரைடு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒருத்தர் நிப்பாட்ட போகிறோம். இது போகிற வழியே இருக்குங்க. ரெண்டு பக்கமும் வந்து தண்ணி இருக்குது. அதில் ஃபுல்லாக வந்து பறவைங்க, ஏகப்பட்ட பறவைங்க இருக்குங்க. உங்களுக்கு மெயின் ரோட நீங்கள் வண்டியை பார்க் பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வெளிநாட்டு பறவைங்களாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் பறவைங்களாம் பார்க்கறதுக்கு வேடந்தாங்களுக்கு போகணும், அவ்வளோ தொலைவு போக முடியாதவங்க இங்கே வந்து பார்க்கலாம். என்ன இது கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆன் the வே போகும்போது நம்ம அந்த தனித்தீவில் ஒரு நாள் சொன்னோம் பார்த்தீங்களா, தீவுக்கு போகிற வழியில நிறையவே பார்க்கலாங்க. இது ஆன் the வேல இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் காட்டணும்னு நினச்சேன், அதான் தான் காமிச்சேன். சூப்பராகவே இருக்குங்க. ஒவ்வொரு படம் உங்களுக்கு கேமராவில் அவ்வளோ பெருசாக தெரியல, ஆனால் அது பறக்கும்போது அது ரெக்கையில அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எவ்வளோ நடக்குதுல்ல. இது ஜூம் பண்ணி எடுத்துருக்கேன், எவ்வளோ எவ்வளோ முடியும்னு தெரில, பார்க்க வரைக்கும் பாருங்க. இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்து போக போகிறோங்க. ஆமாங்க, இப்போ தாங்க நம்ம அந்த தீவுக்கு போக போகிறோம். தனி தீவில் ஒரு நாள். வாங்க, என் கூடவே ட்ராவல் பண்ணுங்க, கூப்பிட்டு போகிறாங்க. சரிங்களா, போயிட்டு பார்க்கலாம் வாங்க கூடவே.
இப்போ நம்ம அங்கேருந்து வந்தாச்சுங்க. பழவேற்காடு மீன் மார்க்கெட்டுக்கு பேக் சைடு தாங்க இது. அந்த மீன் மார்க்கெட்டுக்கு பேக் சைடு அப்படியே நம்ம வந்தோம்னா அங்கே தான் வந்து இங்கேருந்து தான் படகுலாம் கிளம்பும். நம்ம இங்கேருந்து படகு ஒரு படகு பிடிச்சி நம்ம தீவுக்கு போகலாங்க. இதில் நிறைய பேக்கேஜ் வச்சுருக்காங்க. டே பேக்கேஜ் இருக்குது, நைட் பேக்கேஜ் இருக்குது, நீங்கள் போயிட்டு உடனே வர பேக்கேஜும் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள்னு பாருங்கள். வித் ஃபுட்டோடவும் பேக்கேஜ் இருக்குது, நீங்கள் ஃபுட் இல்லாமையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எப்படி வேணும்னு நினச்சிங்களோ அப்படி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, இங்கேயும் ஏகப்பட்ட பறவைங்க இருக்குங்க. பறவைங்களுக்கு பார்க்கறதுக்கு இங்கே பஞ்சமே கிடையாதுங்க. இங்கே வந்து ஏன் அதிகமாக பறவை இருக்குன்னா மீன்லாம் இங்கே கரையிலேயே அவங்க கொண்டு வந்து இறக்கும் போது மீன் விழல, அதுக்காக தான். இங்கே பாருங்க, இங்கேருந்து நம்ம போட்டு பிடிக்க போகிறோம். போட்டு வந்து அவங்க சொல்கிற ரேட் நம்ம கொஞ்சம் பார்க்கிங் பண்ணாங்க. இதுக்கு பாருங்க, இது பேக் சைடு தான் அந்த மீன் ஏற கரைக்கு பேக் சைடில் இருக்குது. பார்க்கிங் பண்ணி கொஞ்சம் போங்க. அவங்க சொல்கிற ரேட் அப்படியே ஒத்துக்காதீங்க. மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ மெம்பர்ஸ் அதிகமாக போகிறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு கம்மியாகுங்க. ஒரு டென் மெம்பர்ஸ் வரைக்கும் போகலாம். ஓகேங்களா? நீங்கள் டென் மெம்பர்ஸாக போனீங்கன்னா உங்களுக்கு eight hundred to thousand rupees கேட்பாங்க வித்தவுட் ஃபுட்டுங்க. உங்களுக்கு ஃபுட்டோட வேணுங்கன்னா அதுக்கும் அவங்க பேக்கேஜ் வச்சிருக்காங்க. நீங்கள் பிஃபோராகவே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு தௌசண்ட் பெர் ஹெட்டுக்கு வந்து அவங்க வந்து செவன் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் வரைக்கும் நம்ம ஆர்டர் பண்ணுற டிஷ்ஷை பொறுத்து அந்த அமௌண்ட் மாறுதுங்க. இது என்னன்னா இதாங்க பேக் வாட்டர்னு சொல்லுவாங்க. பழவேற்காட்டில் இருக்கிறத ஆறும் கடலும் கலக்கிற இடம் தாங்க இது. இந்த இடம் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அந்த ஆறும் கடலும் நடுவில் ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்கும். அந்த தீவுல கொண்டு போய் நம்ம இறக்கி விட்டுருவாங்க. நம்மளுக்கு அந்த நம்ம என்ன பேக்கேஜ் இருக்குன்றதை பொறுத்து நாலு மணி நேரமோ நைட்டோ இல்லை டேலேருந்து ஈவினிங் வரைக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பாருங்க. இங்கே எவ்வளோ பறவை இருக்குல்ல. அதாங்க இந்த பக்கம் நம்ம போகும்போதே நிறைய பறவையை பார்க்கலாங்க. சூப்பராகவே இருக்குது பார்க்கறதுக்கு. போகும்போதும் இங்கே நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வேலை இதில் வந்து அலை அந்த அளவுக்கு இருக்காதுங்க. பாருங்க பறவை பறக்குது. இந்த இடத்துல வந்து அலை அதிகமாக இருக்காது. இதை பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது போட்டு மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த மீனை வந்து அந்த ஏலக்கரையில் கொண்டு போய் விற்கிறாங்க. சில போட்டில் வந்து நம்மள மாதிரி போகிறோம்னா டூரிஸ்ட் அவங்க கூட்டு போய் அங்கே இறக்கி விடுறதுக்கும் நிறைய பேர் கூட்டு போகிறாங்க. இந்த இடத்துல அலை கிடையாதுங்க. அதான் சொன்னேன், இது ஆழம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது பேக் வாட்டரில் இவங்க என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு அடியிலேருந்து மேக்ஸிமம் ஆறு அடி வரைக்கும் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பரவாயில்ல இருக்குல்ல, சூப்பராகவே இருக்குது. மீன் பிடிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. நெட் அங்கே செட் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய பறவைங்க இருக்குது. எல்லாமே இங்கே போகிற வழி நம்ம பார்த்துட்டே போகலாங்க. இது ஒரு forty minutes around forty to forty five minutes ரைடுங்க. அதுக்குள்ள நம்ம இங்கேருந்து அங்கே எதுவுமே இந்த தீவுக்குள்ளே விட்டுருவாங்க. பாருங்களேன் பறவை எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம போகிற வழியில் பார்த்துருங்களேன். இதெல்லாம் வந்து வேடந்தாங்கல்ல போய் தான் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இங்கேயே பார்க்கலாங்க. நிறைய பறவை வருது. இது வந்து ஆஃப் சீசனுங்க. சீசன் டைமாக இருந்தால் இதை விட அதிகமான பறவை வருமா. இப்போ நம்ம போயிருக்க வந்து சீசன் கம்மியான டைம்ன்றதால பறவை கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க போட்டு ஓட்டுறவங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து குழந்தை பசங்களாம் கூட்டு போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நம்ம அதுதான் திருப்பி அதை பார்த்துட்டு அப்படியே கூட்டு போகலாம். அதான் சொன்ன ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டோம், பறவையை பார்த்துட்டோம், மீன் துள்ளி குதிக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. சூப்பராகவே இருக்கு. உங்களுக்கு கரை தெரியுதா? இப்போ அந்த கரைக்கு தாங்க போக போகிறோம். வாங்க அந்த கரையில் போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணுறோம்னு நான் சொல்கிறேன். அங்கே தாங்க வந்து ஆறும் கடலும் ஒன்றா கலக்குறது. அந்த பக்கம் கடல்ல அலை இருக்குங்க, நல்லா கேட்டுங்க. கடல் இருக்க இடத்துல அலை இருக்கும். ஆனால் இந்த பக்கம் நம்ம போகிறோம்ல, ஆறு கழிமுகம் சொல்கிறாங்களே, அதில் அலை இருக்காதுங்க. ஸோ இங்கேருந்து போகும்போதும் நம்ம பார்க்கலாம். அந்த கடலும் காட்டுற பாருங்க, கிறிஸ்டல் கிளியரா தண்ணி பாருங்க. நீங்க இங்க நம்ம மெரினா பீச் அந்த மாதிரி தண்ணி பார்க்க முடியும். இந்த மாதிரி புழு பாட்டு பார்த்தீங்களா?
இது மாதிரி தண்ணிலாம் கிளியராக வந்து நம்ம இங்கே சென்னையில் வந்து மெரினா பீச்சில் பெசன்ட் நகர்லையோ பார்க்க முடியாதுங்க. இங்கே அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது ஆந்திராவோட பார்டர் சொல்லுவாங்க. அது இங்கேருந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட்டு லான்ச் பண்ணாங்கன்னா இங்கேருந்து கிளியராக பார்க்கலாம். அதே மாதிரி ராக்கெட் லான்ச் பண்ணுற அன்னைக்கு இங்கேருந்து பட் போட் எதுவும் போகாதுங்க. அதை பார்த்துங்க, நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறமா போங்க. ஏன்னா ராக்கெட் லான்ச் பண்ணுறப்போ நீங்கள் போனீங்கன்னா கன்ஃபார்மாக போட் எடுக்க மாட்டாங்க, உங்களால் போக முடியாது. ஏன்னா அன்னைக்கு வந்து கவர்மெண்ட்லேயே அவங்களுக்கு போட் எடுக்கணும்னு ஆர்டர் இருக்குது. ஓகேங்களா? பாருங்களா, திட்டு திட்டா இருக்குது. இதை சின்ன சின்ன திட்டுங்க. அப்படியே போயிட்டே இருந்தோம் வச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த பக்கம் பெரிய தீவே வந்துடும். அந்த தீவில் கூட்டு போய் நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. இன்னும் கொஞ்சம் தொலைவு தாங்க போனால் வந்துடுவாங்க. தெரியுதுன்னு நினைக்கிறா? தெரியுதாங்க, நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. நம்ம மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு ரேட்டே வந்து வீக் டேஸ்க்கோ வீக்கெண்டுக்கோ அவங்க சொல்கிற ரேட்டு மாதிரி தாங்க வரும். நீங்கள் வீக் டேஸில் போனீங்கன்னா உங்களுக்கு அவங்க கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் வீக்கெண்டில் போனால் அவங்க நிறைய பேர் வருவாங்க, அதெல்லாம் கம்மி பண்ண மாட்டாங்க. பாருங்க, தண்ணி கம்மியாக இருக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இங்கே முக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ உங்களுக்கு வேணும்னா இந்த பக்கமும் குளிக்கலாம், அந்த பக்கம் கடல்லையும் போய் குளிக்கலாம். நம்ம போகிற போட்டை இங்கே தான் நிப்பாட்டுவாங்க. இங்கே நிப்பாட்ட பிறகு தான் நம்மளை வந்து அங்கே அங்கே அவங்க நம்ம என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ நம்ம அதை பார்த்துக்கலாம். அதாவது ஆக்டிவிட்டிஸ் சொல்ல நம்ம போய் விளையாடுறது சரி, விளையாடிட்டு நம்ம வரலாம். நம்ம ஏதாவது அவங்க கிட்டே லஞ்ச் ஏதாவது ஆர்டர் பண்ணியிருந்தாலும் அதை அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. நீங்களும் வாங்கிட்டு போகலாம். இல்லை அவங்க கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் அவங்களும் கொடுப்பாங்க. அவங்க சைடு டிஷ்ஷாக சூப்பராகவே இருக்குங்க. நண்டுலேருந்து அவங்க நண்டு அவங்க டேஸ்ட் தனிங்க. நம்ம என்ன பண்ணாலும் சொல்ல முடியாது, அவங்க அந்த அளவுக்கு வச்சிருப்பாங்க. பார்த்தீங்களா, உட்காந்து சாப்பிட்றாங்க. இதை மாதிரி தான் அவங்க நம்ம ஆர்டர் போட்டு தான் அவங்க எடுத்து வந்து திக்கு தரப்பை போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம போனால் நம்ம தாங்க கொண்டு போகணும். வெறுமனே பேசுனா அந்த பேக்கேஜில் பேசிட்டிங்கன்னா ஒன்றா அவங்க கொடுப்பாங்க. அதை பார்த்தீங்களா எவ்வளோ கிளியராக இருக்குது தண்ணி. இதாங்க நம்ம சொல்கிற அந்த தீவு, தனி தீவு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. நீங்கள் வீக் டேஸில் போங்க, கொஞ்சம் காலியாகவே இருக்குங்க. வீக்கெண்டில் போனால் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். இங்கே நைட் ஸ்டேவும் இருக்குங்க. ஆனால் அது வந்து ஃபேமிலிக்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக கிறிஸ்டல் கிளியராக எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுது பார்த்தீங்களா. இது மாதிரி வாட்டர் நம்ம இங்கே பார்க்க முடியாது. ஸோ அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் அங்கே நேரில் போகலாங்க. பக்கம் தான், சென்னையிலேருந்து ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். மொரோவர் அது டிராஃபிக்கும் கிடையாது. நீங்கள் பைக் எடுத்து மீஞ்சூர் வழியாக போனீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆறு மேக்ஸிமம் ஒன்றரை மணி நேரத்தில் போயிடலாங்க. தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ ப்ளூயிஷாக இருக்குது. இதை மாதிரிலாம் நம்ம கண்டிப்பாக இங்கே பார்க்க முடியாதுங்க, கன்ஃபார்மாக பார்க்க முடியாது. நம்ம மெரினா பீச்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும் தண்ணி. ஆனால் இங்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே போகலாம். அங்கேருந்து பார்த்தீங்களா மீன் பிடிக்கிற படகுலாம் போயிட்டு வருது. இங்கே மெயின் இந்த இடத்துல அந்த பழக்கடலில் மெயினே வந்து மீன் பிடிதாங்க. மீன் அதை நம்பி தான் அந்த ஊரே இருக்குது. இங்கேருந்து நிறைய மீன் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம இதை பார்த்துட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். நைட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு கிளிப்பு போடுறேன் பாருங்க. என்ன அருமையாக இருக்குல்ல. இது கிளிப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன் சும்மா லைட்டாக உங்களுக்காக பார்க்கறதுக்கு. அங்கே வந்து ஃபயரும் போட்டு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நைட்டு ஸ்டே பண்ணலாங்க. முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து கரைக்கு ரிட்டர்ன் ஆக போகிறோம். அதான் அவங்க டைம் சொல்லுவாங்க, அந்த குறிப்பிட்ட டைம் நம்ம என்ன பேக்கேஜ் பேசுகிறோமோ அதை பொறுத்து. ஸோ இப்போ நம்ம அங்கே பீச்சில் ஃபுல்லாக விளையாடியாச்சு, நம்மளுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்பி அவங்க போட்டில் ஏறி கிளம்பி போக போகிறோம். போகும்போது பார்த்தீங்களா எவ்வளோ போட்டு வருது பார்த்தீங்களா. இதில் வந்து மீன் பிடிச்சிட்டு வர போட்டு தாங்க அதிகம். இங்கே மெயினே வந்து மீனை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் அவங்களோட மெயின். ஸோ மீன் ரேட்ஸ் ரேஸ் மாதிரி வராங்க பார்த்தீங்களா போட்டு.
சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. நம்ம இந்த பக்கம் போட்டில் போகிறோம், அவங்க அந்த பக்கம் மூணு போட்டு வருது. அதை கேப்சர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. தண்ணி தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்களேன், தண்ணி எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, சூப்பராக இல்லை, அலை இல்லாமல் லைட்டாக அந்த அலைக்கும் இதுக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இதை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாங்க. இதை பார்த்தீங்களா, இதாங்க களி நண்டு. களி நண்டு ரேட் ரொம்ப ரொம்ப அதிகங்க. அங்கே உயிரோட இருக்கும், அதை கட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்து பிடிக்கணுங்க, இல்லை கட்டி ஒரே போடா போட்டுரும். அதை பிடிக்க தெரிஞ்சவங்க மட்டும் தான் பிடிக்க முடியும். எனக்கு தெரியுன்றதால பிடிச்சிருக்கேன். அங்கே பாருங்க எப்படி கட்டி எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா. ரொம்ப காஸ்ட்லிங்க இது. ஒரு கிலோ வந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் சொல்லுவாங்க. இது பெருசாக பெருசாக ரேட் அதிகமாகிட்டே போகுங்க. சின்னதாக இருந்தால் ரேட்டு கம்மியாக இருக்கும், பெருசாக இருந்தால் ரேட்டு பயங்கர ரேட்டு சொல்கிறாங்க. வீட்டுக்கு ஆனால் நம்ம ஒன்ஸு போகிறோம், கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வாங்கலாம். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கி சாப்பிடுங்க. சளி பிடிச்சதுக்கு குழந்தைங்களாம் அவ்வளோ நல்லதுங்க. இதுங்க அவ்வளோ மெடிசன் வேல்யூ இருக்குது, அதனால தான் அந்த ரேட்டு. இது மோஸ்ட்லி பெரிய சைஸ் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் மட்டும் தாங்க போகும், இங்கே இருக்காது. ஸோ நீங்கள் பழைய கடை போனீங்கன்னா கம்பல்சரி அந்த களி நண்டு கேட்டு வாங்கிட்டு அதை அமுக்கி பாருங்க. அதை வாட்டர் சொல்லுவாங்க, அதை ஏமாற்றி கொடுத்துட போகிறாங்க. வாட்டர் நண்டாக இருந்தால் பாதி ரேட்டு கூட போகாது. தெரிஞ்சவங்களை வச்சு செக் பண்ணி பார்த்து வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே எறா மீன் எல்லாமே இருந்துச்சு. இந்த நண்டுலாம் ரொம்ப ரொம்ப சீப்புங்க, ஐம்பது ரூபா தாங்க கூறு. நம்ம இதையே வாங்கணும் அதையே வாங்கணும். இது பாருங்க எவ்வளோ போடுறாங்க, அந்த கவர் ஃபுல்லாக போடுறாங்களே, அந்த கவர் ஃபுல்லாக போகிறது வெறும் ஐம்பது ரூபா தாங்க. நம்ம இங்கெல்லாம் வாங்கவே முடியாது. நம்ம வாங்கிட்டோம் மீன் எறா, அப்புறம் வந்து களிநண்டும் நம்ம எல்லாமே வாங்கணும். நம்ம நாம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வாங்கிட்டோம், வாங்கிட்டு தான் இருக்கோம். இப்போ பாருங்க, நான் நண்டு நண்டு காட்டுறேன் பார்த்தீங்களா. இந்த நண்டு இது மட்டும் கரெக்டான சைஸ் இருந்ததுன்னா ரேட்டே வேறுங்க. இது வந்து நம்ம இது வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. ஏன் அந்த ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது கொடுக்கு இருக்குல்ல, ரெண்டு கொடுக்கும் ஒரே மாதிரி இருந்தால் தாங்க அந்த ரேட்டு. ஒரு கொடுக்கு சின்னதாகவும் ஒரு கொடுக்கு வந்து பெருசாகவும் இருக்கும். அதாவது நண்டு எப்படின்னா பாம்பு மாதிரி தான், அது வந்து கொடுக்க உடச்சிட்டு புதுசாக வளரும். யாராவது வலையில மாட்டினா கூட ஒரு கொடுக்கு அதுவே விட்டுரும். அப்படி விடும்போது ஒரு கொடுக்கு மட்டும் தனியாக வளரும்ல, அது சைஸ் மாறுங்க. சைஸ் மாறும்போது ஒரு கொடுக்கு சின்னதாகவும் ஒரு கொடுக்கு பெருசாகவும் இருக்கும். அப்போ அதை எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கிடையாதுங்க. அதே மாதிரி டைம்ல உதாவனா நம்மளுக்கு வந்து ரேட் கம்மியாக கிடைக்கும். ஆனால் டேஸ்ட்லாம் ஒன்று தாங்க, அது மாதிரி மாற்றுக்கிறது கிடையாது. டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். வாட்டர் நண்டா இல்லையா மட்டும் பார்க்கணுங்க. அமுக்கி பார்த்து வாட்டர் நண்டு இல்லைன்னா அதை வாங்கிக்கணும். வாட்டர் நண்டு இல்லாமல் இருந்தால் அந்த ரேட்டு கொடுத்து வாங்கலாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, கிராம் கணக்கு எழுநூற்றம்பது கிராம் இருந்தால் எழுநூற்றம்பது ரூபா, ஆயிரம் கிராம் வந்து ஆயிரம் ரூபான்றாங்க. இது மொத்தமே ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இது சின்ன சின்ன நண்டு. சின்ன நண்டு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. பெரிய நண்டு இருக்கு பார்த்தீங்களா, பெரிய நண்டு தாங்க டேஸ்ட்டு. சைஸு கூட கூட ரேட்டும் கூட்டிகிட்டே போவோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு ரேட்டு, பெருசாக இருந்தால் ஒரு ரேட்டு. ஒரே நண்டு ஒன்றரை கிலோலாம் இருக்குங்க. ஒன்றரை கிலோலாம் இருந்துச்சுன்னா மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அது கொடுக்கலாம். பெருசாக இருந்துச்சுன்னா மூவாயிரம் ரூபாய். இதே நண்டு அதான் சொல்கிறாங்க, அந்த அக்கா தான் சொல்கிறாங்க. இந்த நண்டு மட்டும் கொடுக்கு உடையாம அதே சைஸ் இருந்துச்சுன்னா இது ரேட்டு வந்து மூவாயிரம் ரூபாயில நாலாயிரம் ரூபான்னு சொல்றாங்க. அதாங்க, அதை அமுக்கி பார்க்கணும். அதுக்கு வயிற்று பகுதி இருக்குல்ல, அதை அழுக்கி அமுக்கி பார்க்கணும். கல் மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்ல நண்டு, அப்படி இல்லைன்னா அது வந்து வாட்டர் நண்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வாட்டர் நண்டு ரேட் கம்மியாக தாங்க போகும்.
ஓகேங்களா? இது மட்டும் இல்லைங்க, இங்கே அப்படியே நீங்கள் அதான் சொன்னீங்களா, பேக் சைடில் போனீங்கன்னா போட்டு ஃப்ரெஷ்ஷாக வருங்க கடல்லேருந்து. அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்க மட அங்கே பார்த்துட்டு அங்கே இருக்க மீனை கூட நம்ம அவங்கக்கிட்ட நேரடியாக அவங்ககிட்டயே வாங்கிக்கலாம். ரேட்டு பெருசாக டிஃப்ரெண்ட் வராதுங்க. உள்ளேயும் அங்கேயும் அதே ரேட் தான் விற்கிறாங்க. என்ன ஒன்று, அது உள்ளே வைக்கிறதா ஃப்ரெஷ்ஷு தான். உங்களுக்கு அதுலேயும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக மீன் பிடிச்சிட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்டயே கேட்டு அந்த மீனை வாங்கிக்கலாம். அவங்க கொடுப்பாங்க, அதையும் கூட நம்ம வாங்கிக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக உள்ளேயும் ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். நீங்கள் பழக்காடை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தாங்க, மீன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அவங்க ஏதோ ஒரு இது வச்சிருக்காங்க, அதனால வந்து மற்றவங்க விற்றா கூட அவங்க விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னா நாங்கள் கண்டிப்பாக பழக்காடு போயிட்டு வாங்கலாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்களா பக்கத்தில் லைட் ஹவுஸ் இருக்குங்க. லைட் ஹவுஸ்க்கும் போகலாம். லைட் ஹவுஸ் இப்போ தான் வந்து ரெனோவேட் பண்ணி ஓப்பன் பண்ணிருக்காங்க போல. சூப்பராக இருக்குங்க. உள்ளே போய் காட்டுறேன் பாருங்களேன். உள்ளே போவோம், அருமையாக இருக்குங்க. உள்ளே போனால் உள்ளே போனால் அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க, பத்து ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த பத்து ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்தீங்கன்னா நம்ம உள்ள அலோவ் பண்ணுறாங்க. உள்ளே போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். மேலே வரைக்கும் போகலாங்க, நடந்து போகணும், லிஃப்ட் கிடையாது. இந்த பாருங்களேன், கீழே இருந்து சூப்பராக இல்லை பார்க்கறதுக்கு, அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு ரவுண்டு போவோமா? அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க உள்ளே பார்க்கறதுக்கு. ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கிறதால பார்க்கறதுக்கு க்ளீனாக நீட்டாக க்ளீனாக மேலே போகலாம் வாங்க. அப்படியே மேலே ஏறி தான் போகணும். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது, அப்படியே போயிடுவோம். ஏன்னா இதுக்கு லிஃப்ட் கிடையாதுங்க, கம்பல்சரி லிஃப்ட் கிடையாது. வயசானவங்க கொஞ்சம் போகாதீங்க. மேலேருந்து பார்க்குற காட்டுற பாருங்களேன் எப்படி இருக்குல்ல. ஸோ வயசானவங்க போக முடியாது, சின்ன பசங்க இருந்தால் மட்டும் கூப்பிட்டு போங்க. பெரியவங்க தாங்க. அதாங்க மேலே வந்தாச்சுங்க. ஒரு ஏரியல் வியூ போடுறேன் பாருங்களேன், சூப்பராக இல்லை? அதாங்க அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்ம முடிய போதுங்க. சூப்பராக இருக்குல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.